எல்லாருக்கும் காலை வணக்கம் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய ராகவலால் மாஸ்டர்களுடைய தம்பிகள் தங்கச்சிகள் குடும்பங்கள் இது எல்லாத்துக்கும் மேல அஹ் எல்லாத்துக்கும் காரணமா இருக்கிற அம்மா அம்மா அந்த ஆடி இறைவன் சார்ந்த அம்மாவும் இறைவனையும் எல்லாருக்கும் நான் இன்னைக்கு வந்து இந்த வணக்கத்தையும் நல்ல சந்தோஷமான ஒரு ஒரு உணர்வையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் ஷூட்டிங் முடிஞ்சது அதோட நேரம் தூங்கிட்டு அப்படியே வந்துட்டேன் ரெடி ஆயிட்டு மாஸ்டர் ஜெட் என்னன்னா ஒரு அவருக்கு இருக்கிற வசதிக்கும் அவருக்கு கஷ்டப்பட்டு மேல வந்தவர் ஒரு தாயோட அரவணைப்புல ஒரு தாயோட வளர்ப்பில் ஒரு நல்லா கஷ்டப்பட்டு ஒரு சிக்குப்பு கடையிலே பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுல குரூப் டான்சரா இருந்து அங்க இருந்து இன்னைக்கு வந்து மாஸ்டர் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காருன்னா அதுக்கு எவ்வளவு பெரிய போராட்டங்கள் எவ்வளவு பெரிய இதுகள் தாயினுடைய ஆசீர்வாதம் இறைவனுடைய ஆசீர்வாதம் இதெல்லாம் இருந்தாதான் இவ்வளோ எல்லாருடைய அன்பையும் நம்ம வந்து பெற முடியும் அந்த அன்பை பெற்றுக்கிட்டு அவர் வந்து நான் மட்டும் சந்தோஷமா இருந்திடணும் அப்படின்னு அப்படி இல்லாம மற்றவர்களுக்கு ஒரு சேவை செய்யற ஒரு எண்ணம் இருக்கு பாத்தீங்களா உண்மையாவே மாஸ்டர்ஜி மாஸ்டர்ஜிதான் சொல்ல ஒரு உணர்வு வரும் நம்மளும் ஹெல்ப் பண்ணுவோம் எத்தனை நாள் பண்ண முடியும்னால அது அதுதான் அது வந்து ஒரு பெரிய உள்ளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சக்தியும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு உறுதியான ஒரு எண்ணமும் இருந்தா மட்டும்தான் அது இத்தனை வருஷங்கள் பண்ண முடியும் பாருங்க ஒரு இவர் சொல்லிட்டு இப்ப நான் பார்த்து இருபத்தி அஞ்சு வருஷமா கிட்டத்தட்ட பண்ணிட்டு இருக்காரு ஒரு மனுஷன் குழந்தைகளுக்கு அது மட்டும் இல்லாம கேட்டிருக்கேன் என்னம்மா செஞ்சு அதாவது அதாவது ஒரு பிசிக்கலி சேலஞ்சு பீப்புள் மேல உங்களுக்கு அப்படி ஒரு ஒரு கருணையும் ஒரு அன்பும் இருக்குன்னு சொல்லும்போது தன் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை அது அதுக்கு அவங்க அம்மா எப்படி அவரை வந்து அந்த நேரத்தில் கேர் எடுத்துக்கிட்டாங்க எப்படி அந்த பிள்ளைய வந்து கஷ்டம் இல்லாம பார்த்து கொண்டு வந்து வளர்த்து விட்டு இருக்காங்கன்னா அந்த எண்ணம் எனக்கு குடிக்கப்பட்ட அந்த அன்பு இந்த எல்லா பிள்ளைகளுக்கும் கிடைக்கும் முடிஞ்ச அளவுக்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன் அவரோட எண்ணம் இருக்கு இல்லையா நான் வியந்து பார்த்துக்கேங்க சில வார்த்தைகளை நான் சொன்னா கொஞ்சம் அதிகமா ஃபீல் ஆகும் பட் இருந்தாலும் நான் சொல்றேன் ஒரு ஒரு சின்ன இஸ் அ வெரி லெஜெண்டரி கேரக்டர் சார் சீரியஸா சொல்றேன்

ஒரு வாழ்க்கையை சொல் சொல்லுவாரு அவர் வாழ்க்கையை சொல்லுவாரு எப்படி வாழணும்னு சொல்லுவாரு ஆஹ் நான் பாருங்க ஜீவதண்டா ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க மேல மாலையில ஷூட்டிங் இருக்கும் அந்த அன்னைக்கு பொங்கல் வருது அந்த ஷூட்டிங் எப்ப ஒரு பொங்கல் வருது அந்த பொங்கலுக்கு இது வந்து பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடியே ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காரு ஏன்னா அந்த பொங்கல் அந்த வந்து ஆதிவாசிகள் நடிக்கிறாங்க அந்த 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 இடங்கள்ல அந்த ஆதிவாசிகள் இருக்க ஆதிவாசிகளை வளரக்கூடிய அந்த அவங்களே கூட்டு வந்து டாக்டர் கார்த்தி சார் நடிக்க வச்சார் ரொம்ப ரொம்ப ரியலா இருக்கணும் அப்படின்றதுக்காக அப்போ அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது அவங்க எத்தனை வயதான அம்மாக்கள் எத்தனை பெண்கள் எல்லாரும் நிறைய இடத்துல பார்ட்டிசிபேட் பண்றாங்க குழந்தைகள் எல்லாருக்கும் அவர் வந்து ட்ரெஸ் வாங்கி அதுக்கு ஒரு ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்காரு அதாவது இதுக்கு பின்னாடி எந்த ஒரு எதிர்பார்ப்போ எந்த ஒரு வேற ஒரு எண்ணங்களோ இல்லாம தான் இன்னொரு ஒரே செய்யணும் அது மத்தவங்க ஏழையின் சிறைப்பில் இறைவனை பார் அப்படின்னு ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் அவருக்கு இருக்கின்றத நான் வந்து நிறைய பார்த்தேன் அது வியிருக்கேன் இப்போ ஒரு ஸ்கீம் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா அந்த மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது ஒரு ஒரு விஷயம் நீ நீ ஹெல்ப் பண்றன்னா இப்ப அவர் வந்து ஒரு சேரிட்டி வச்சு அதுல காசு எடுத்துக்கிட்டு அவர் உண்மையா பண்ணக்கூடிய ஆளுதான் ஆனா அப்படி பண்ணா கூட சில சில யாராவது அவதூரமா பேசிடுவாங்களோ அந்த நல்ல எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே இன்னொரு ஆங்கில பார்க்கும்போது தப்பா சில பேர் பிரச்சனை பண்ணிடுவாங்க அது அது வந்து அது வந்து நல்ல பயணத்தை கெடுத்துடக்கூடாது அப்படின்றது அவர் ரொம்ப உரிய இருப்பார் அது வந்து அவர் நீ நல்லது பண்ணுவான் உன் கையாலயே நீ பண்ணு இப்போ ஆஹ் ஒரு இப்ப வந்து நீங்க இதுல என்னன்னா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா நீ அப்படியே போய் கஷ்ட கஷ்டப்படுற ஒருத்தங்க வந்து இங்க மனு போடுறாங்க இவரு நடுல ஒரு ஊடகமா இருந்து இவர் பண்ற செயல நிறைய பண்றாரு பட் ஒரு மனிதனா ஒருத்தர் பண்றதை விட ஒரு கூட்டமா சேர்ந்து ஒருத்தவங்க பண்ணும்போது அது எவ்வளவு பெரிய ஸ்ப்ரெட் இருக்கும் எவ்வளவு பெரிய வளர்ச்சி இருக்கும் அப்படின்றத ஒரு இந்த பிளானே நான் ரொம்ப பெருமையா பாக்குறேன் இந்த இந்த ஒரு இந்த முயற்சியா நான் ரொம்ப பெருமையா பாக்குறேன் இவர் என்ன பண்ற வாங்கி என் அக்கௌண்ட்ல கொடு நாங்க கொண்டே செய்யறேன் அப்படி செய்யல நான் என் அக்கௌண்ட்ல நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நீங்க கொடுக்கறத கொடுங்க கஷ்டப்படுறாங்க நீங்க செய்யணும்னு நினைக்க அந்த இவங்களுக்கு செய்யும் அப்படி நேருக்கு நேரம் கை நிமிஷம் முக்கியமான விஷயம் பேசிட்டு வந்து சோ இவ்வளவு ஒரு ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் குழந்தைகள் இருந்து ஒரு ஒரு பெரிய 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 பிசினஸ் மேன்கள் இருந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணி டாக்டர் சார் சொன்னார் இந்த மாதிரி மாஸ்டர் மாஸ்டர்ஜி சொன்னார் இந்த மாதிரி எத்தனை பேருக்கு பங்கெடுத்துக்கு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நல்லது செய்யணும்ன்ற எண்ணம் நல்லது இன்னைக்கு இன்னைக்கு உழைப்பாளர் தினம் அந்த உழைப்பாளர் தினத்துல உழைச்சு வந்த காசை வந்து மாஸ்டரோட மாஸ்டர் வளர்த்துட்ட பசங்களே இன்னைக்கு அவங்களே வந்து வளர்ந்து வந்து ஏன்னா இருபது வருஷம் சும்மா எல்லாம் கிடையாது அதெல்லாம் அதெல்லாம் ஒரு சும்மா கிடையாது இருபது வருஷம் சேவை இது அது வந்து அந்த பசங்க வாழ்ந்து வந்த நின்று அந்த பசங்க வாழ்ந்து வந்த நின்னு நாங்களும் மாசு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமா நாங்க நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ண வந்து நிக்கிற எண்ணம் இருக்கு பாருங்க இது வந்து உண்மையாவே பாராட்டப்பட வேண்டிய ஒரு ஒரு விஷயம் பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் அத பார்க்கும்போதுதான் எனக்கே ஒரு இது ஜெர்மடான மனசு அடிக்கடி கோயில் கொண்டு போவாரு சாமி சாஸ்டாவோ சாமி கொண்டு இருப்பாரு அதெல்லாம் எனக்குள்ள ஒரு நிறைய மாற்றத்தை எனக்குள்ளே நிறைய மாற்றத்தை மாற்றத்தை மாசு உண்டாக்கி இருக்காரு அது என்னன்னா அந்த அம்மா கண்மணி அம்மா அவங்களுடைய அவங்களுடைய பிளஸ்ஸிங் அவங்கள அவங்களோட மனசு அப்படி ஒரு உருவமா வந்து நின்று இன்னைக்கு இதை பண்ணிக்கிட்டு இருக்கு உண்மையாவே அதை போது போகலாப்ப நான் சொன்னேன் எனக்கு ஒரு மனசுல ஒன்று தோணுச்சு மாஸ்டர்ஜி நான் நான் ஒரு பெரிய சமூக செல்லாம் நான் ஒரு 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 சாதாரண ஒரு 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 நடிகர் எனக்கு வந்து மக்களை சிரிக்க வச்சு எனக்குள்ள எனக்கு ஆண்டம் திறமை வச்சு மக்களை சிரிக்க வச்சு பார்த்து சந்தோஷமாக்கிட்டு போறது எனக்கு பிடிக்கிற ஒரு ஒரு விஷயம் ஆனா அதை மீறி ஒரு சில விஷயங்களை என் மனதில் அவர் விதிக்கும் பொழுது அது ரொம்ப நாளா நம்மளால டிராவல் பண்ண முடியுமான்னு தெரியாது பட் இந்த பயணத்துல நான் ஒரு இது ஜாயின் பண்ணிக்கிறேன் மாஸ்டர்ஜி அப்படின்னு சொல்ல ரொம்ப சந்தோஷப்பட்டாரு அவருக்கு சொன்னேன் ஏன்னா இது என்ன அப்படின்னா சரி நம்ம நம்ம இப்படி ஒரு விஷயத்தை ஸ்டெப் எடுக்கும் பொழுது நாலு பேருக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கட்டும் நாலு பேர் ஹெல்ப் பண்ணட்டும் அது இப்ப மாஸ்டர் இல்லாம கூட ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு யாரும் நினைக்கிற அதாவது என்ன அப்படின்னா ஒரு பசுமாடு இருக்குன்னா அது பால் பால்ந்த கிருபாங்க யார் சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க ஒரு இடத்துல இருந்து எதை செய்யணும்னா பசுமாடு கூட பா உடம்பெல்லாம் இருந்தாலும் பால் வேணும்னா மடியில இருந்தாண்டா கறக்கணும் அந்த மாதிரி ஒரு சில சில ஜங்ஷன் பாயிண்ட்ஸ் இருக்கு வாழ்க்கையில அந்த மாதிரி மாஸ்டர் வந்து ஒரு ஜங்ஷன் பாயிண்டா வச்சு அவரும் அவரே ஒரு பெரிய வச்சு சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஒரு பெரிய அண்ணா பெரிய மூலதனமா போட்டு தன் தன் சம்பாதித்த மூலகத்தை போட்டு பண்றாரு ஆனால் அது பெரிய லெவலுக்கு வளரணும்னா பல கைகள் பல கரங்கள் இந்த மாற்றத்துல சேர்ந்து பல நல்ல கஷ்டப்படக்கூடிய மனங்களுக்கு ஏழை வந்து சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் எவ்வளவு முடியாத எத்தனையோ குழந்தைகளுக்கும் முடியாத எத்தனையோ வாழ்க்கைக்கும் படிப்புக்கும் அவங்களுடைய கல்யாணத்துக்கும் அவங்களுடைய விவசாயத்துக்கும் அவங்களுடைய எத்தனையோ நல்ல விஷயத்துக்கு ஒரு ஆபரேஷன் இருக்கும் என்ன ஒன்னமோ எத்தனையோ தெளிவர்கள் இருக்கும் நீ அதுல இருந்து ரொம்ப உன்னால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி அவ்வளவுதான் சொல்லி சொன்ன அப்ப நான் என்ன சொன்ன மாசி நான் ஒரு ஒரு ஆரம்பமா ஒரு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குறேன் மாசர்ஜி அத வந்து அதுக்காக எதோ முடியும் இல்லை நீங்க அதுக்கப்புறமும் சொல்லுங்க என்னால புரிஞ்சு மே ஒன்னாம் தேதி மாஸ்டருடைய மாற்றத்தை நானும் சேர்ந்து இந்த சிறிய உதவியோட நான் ஸ்டார்ட் பண்றேன் என்னுடைய அவரு அவருடைய அவருடைய பயணத்துல நான் சின்ன அப்படி ஜாயின் பண்ணிட்டு போகலாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இது இந்த இந்த இது இந்த இந்த நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த இந்த பணத்தை நான் அவருக்குலே கொடுக்குறேன்னு சொன்னேன் அவர் சொன்னார் அதெல்லாம் வேண்டாம் நீங்க வந்து உங்க கையால நேரம் செய்யுங்க அது எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது மாற்றத்தில் மாற்றம் இல்லாம மாற்றத்தை செய்ய வேண்டும் கண்டிப்பா வரைய மாசி டேட்டுக்கு நான் சொன்ன வார்த்தை வந்து உறுதியானது டேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம் ஏதாவது சொல்லிட்டீங்கனால அது போகலாம் அது வந்து ஒரு மாசத்துக்குள்ளேயோ இன்னும் ரெண்டு மாசத்துக்குள்ளேயோ உறுதியாக அது நடத்தப்படும் அது என்னைக்கு மாஸ்டர் டேட் அவைலபிளா இருக்கோ அந்த டேட்டோ நான் என்ன சீன் பண்ணிக்கிட்டு அவர் சொன்ன இடத்துக்கு போய் அந்த உதவியை நான் கண்டிப்பாக செய்கிறேன் இது என் வார்த்தையே நான் இந்த படத்துல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இது உழைப்பாளர் தினம் உழைப்பாளர் தினத்துல இந்த நல்ல ஒரு விஷயத்தை இந்த நல்ல ஒரு உதவை பரப்பக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில நான் கலந்துக்கிட்டு பல ஏழைகள் பல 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 கஷ்டப்படக்கூடிய ஜீவன்கள் கண்ணீர் சிந்தும் கண்களுக்கு நான் தான் கைக்குட்டை அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நினைச்சு அந்த ஒவ்வொருத்தரும் நினைச்சு அந்த பல பல முகங்கள் சந்தோஷத்தை பார்ப்பதற்கும் நல்ல உணர்வை பரப்புவதற்கும் இன்னைக்கு வந்து நான் மாஸ்டருடைய மாற்றத்தில் நானும் ஜாயின் பண்ணி இருக்கல எனக்கு ரொம்ப சந்தோஷம் மாற்றத்தில் இணைந்ததற்கான ஐடி கார்டு சார் आरिश அவர்ந்தாங்க நிஷா நீங்க என்ன பட்டை கொடுக்குறீங்க எடுத்துறீங்க பெருசு பயங்கரமா இருக்கு உண்மையாக ஒரு ஒரு பெண் ஒரு பெண் வந்து உண்மையாக நீங்க லாரன்ஸ் மாசம் தங்கச்சி அப்படின்னு சொல்லி சொன்னா உடன்துடவா தங்கச்சுதாங்க உண்மையாக அந்த என்னமோ உணர்வு இருக்கு உண்மையா மாசு செய்யக்கூடிய பல சர்வீஸ் எல்லாம் உங்களை முக்கியமான பொறுப்பெடுத்து செய்யக்கூடிய ஒரு பொறுப்பு அவங்களுக்கு கொடுங்க கண்டிப்பா வந்து சூப்பர் நீங்க அப்புறம் அவரு செப்னா அவரை சார் சாரு அவரும் ரொம்ப சந்தோஷம் அந்த டிராக்டருக்கு உதவி பண்ண அவரும் அந்த எல்லா எல்லாரும் அவர் தாங்க ரொம்ப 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 சந்தோஷம் நான் இன்னும் பத்திரிகையாளர்களை நான் ரொம்ப நாளா சந்திக்காம இருக்கிறேன் நான் கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன் நான் ஒரு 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 நம்ம ஜேர்னி ஒன் பண்ணிருக்கோம் அதுக்கான ஒரு ஸ்பெஷலான ஒரு பிரஸ் மீட்ல உங்களை நான் தனியா சந்திக்கிறேன் அந்த அந்த நாட்களில் வேற சில விஷயங்கள் நல்லா பேசுவோம் இன்று மாற்றத்தினால் மாஸ்டருடைய மாற்றத்தினால் அந்த மாற்றத்தில் நம்ம எல்லாரும் செஞ்சு எல்லாரும் சேர்ந்து மிகப்பெரிய மாற்றத்தை அதாவது இது வந்து ஒரு ஒரு பயங்கரமா ஸ்பிரெட் ஆக போகுதுன்னு மட்டும் எனக்கு தோணுது மாஸ்டர்ஜி உண்மையாக ஒரு ஒரு பெரிய லெவல்ல பெரிய லெவல்ல இது வந்து அந்த மாற்றம் உருவாக போகுது ஏன்னா ஐடியாஸ் அந்த ஐடியா பெருசா வரப்போகுது அது ஒரு அந்த அந்த நாள்ல நான் இன்னும் நிறைய பத்தி நான் இன்னும் சொல்ல வேண்டியது இருக்கு ஏன்னா அது அது வேற ஓகே சூப்பர்மா சரி தேங்க்யூ நீங்க டைலாக் பேசணுமா சரி இதில் மாற்றத்துக்கு இந்த இந்த நாள் இந்த நாள் நல்ல நாள்னாலும் இது இது வந்து இன்னைக்கு இன்னைக்கு வேற ஒரு ட்ரிப்ல இருக்குது இதுல வந்து நம்ம சினிமாவை இன்னைக்கு சேர்த்துக்க வேண்டாம் ஏதாவது சினிமால இருந்தா நம்ம வந்தோம் பட் ரைட்ட சினிமா ஒரு உழைப்போகுது இன்னைக்கு இந்த நாள் ஒரு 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 நல்ல ஒரு பியூரா ஃபீல் ஆகுது ஒரு நல்ல ஒரு பெரிய பெரிய மாற்றத்தின் ஆரம்பத்தின் தொடக்கமா எனக்கு ஃபீல் ஆகுது ரொம்ப நல்லா இருக்கட்டும் ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்து ஒரு சின்ன பாதை ஓரமா நிக்கல நீங்க ஒரு பெரிய புதிய பாதையை கூட்டி கொடுத்துருக்கீங்க உங்களால இன்னும் நிறைய பேர் இந்த மாற்றத்துல சேருவாங்கன்ற நம்பிக்கையும் இருக்கு இந்த மாற்றம் இன்னும் பெரிய அளவு கண்டிப்பா உங்க மூலமும் நடைபெறும்